என் இனிய அன்பு சொந்தங்கள் அனைவரையும் புன்னகை வாழ்க்கை யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்பது உங்கள் புன்னகை வாழ்க்கை செல்வராஜ். நாம் இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டம் காரணை புதுச்சேரி கிராமத்தில் எழுந்தருளுக்கும் ஸ்ரீ நீதிநாயகி அருள்மிகு சங்கோதி அம்மன் ஆலயத்தில் தாங்க இருக்கிறோம். ஆலயத்தின் முகப்புலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கோபுரம் இருக்குதுங்க. இந்த கோபுரத்தின் வாயில் வழியாக ஆலயத்துக்கு உள்ளே செல்லலாம், வாங்க போகலாம். இப்போ ஆலயத்தின் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா தேடி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வேண்டிய வரங்களை நிறைவேற்றி தரும் அம்மனாக அருள்பாலிக்கிறாள். கண்டிப்பாக தேடி வாங்க, நல்லதே நடக்கும். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. இப்போ கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டேங்க. கொடிமரம் தரிசனம் பண்ணிக்குவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொடிமரத்துக்கு பக்கத்தில் நின்று எதிர்த்தாப்புல பார்த்தோம்னா கோபுர தரிசனம் கிடைக்குங்க. அதாவது காலை எழுந்தவுடன் கோபுரத்தை பார்த்தால் கோடி புண்ணியம் என்பார்கள். அவங்க பாருங்கள், கலசம்லாம் இருக்குது, அற்புதமாக இருக்குது. இப்போ வந்து அடுத்தது பிரம்மாண்டமான ஒரு மணி கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இதனோட பொருள் என்னென்னா, நீதி நாயகி வந்து சரணடைந்தால் உங்களுக்கு எல்லா விதமான நீதியும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது தாங்க. அடுத்தது அம்மனை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம், சாமியை வேண்டிக்கலாம் வாங்க. வேண்டியாச்சுங்களா? அடுத்தது சாமி நமக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு நாம் சாப்பிட்டோம்னா தினமும் சிறப்பு பூஜை காலை மாலை நடைபெறும். நடைபெற்று நமக்கு பிரசாதத்தை கொடுப்பார்கள். அதை சாப்பிட்டா அமிர்தத்துக்கு ஈக்குவலானது. இது என்னென்னா நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழ்கிறதுக்கு இது நல்லது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா இப்போ நவராத்திரி பண்டிகை நடைபெற்று இருக்குதுங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து துவங்கி அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இது நடைபெறும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொலு பொம்மைகளை வச்சு பூஜை செய்து வராங்க. ஓகேங்களா? இது ஒரு அற்புதமான ஒரு பண்டிகையாக இங்கேயும் நம்ம தினமும் கொண்டாட்டி பண்டிகையை வந்து தினமும் பிரார்த்தனை செய்கிறோங்க. அடுத்தது வந்து ஐயப்பன் ஆலயத்துக்கு வந்துட்டோம். ஐயப்பன் தரிசனம் பண்ணிக்கிறோம், பாலகன் ஐயப்பன். அதுக்கு அடுத்தபடியாக பக்கத்திலேயே நவகிரக கோயில் இருக்கு.
நாம் இப்போ நவகிரக சன்னதியில தாங்க இருக்கோம். நமக்கு ஏதேனும் தோஷங்கள் இருந்தால் தப்பக்குளத்துக்கு அருகில் உள்ள இந்த சன்னதியை சுற்றி வரும் பொழுது அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த கோயில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மறு கும்பாபிஷேகம் கடந்த வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வெள்ளிக்கிழமை சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த கோயிலுடைய வரலாறை நாம் சொல்வதை விட ஊர் பண்ணைக்காரரும் கோயில் நிர்வாகியும் ஒருவர் இருக்கிறார். அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அவரிடம் போய் கேட்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணே வணக்கம்.
இப்போ வந்து நம்ம வந்து கோயில் பேர் என்ன சொல்லுங்கண்ணா?
நீதிநாயகி சங்கோதி அம்மன்.
ஓகே, நம்ம நீதி நாயகி சங்கோதி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம்.
சங்கோதி அம்மா, காரணை புதுச்சேரி.
இங்க எந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காரணை புதுச்சேரியில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த கோயிலை பற்றி வரலாறை பற்றி அண்ணன் சொல்லுவார், கேட்டுக்குங்க. அண்ணா சொல்லுங்கண்ணே.
காரணை புதுச்சேரியில் இந்த இந்த கிராமத்தில் நீதிநாயகி சங்கோதி அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். முன்னோர் காலத்துலேருந்து சுழம்பு இந்த அம்மா. நாங்கள் இந்த ஊரில் எல்லோரும் காப்பு நாலாவாரம் காப்பு கட்டி கடா வெட்டி குழு ஊற்றி ரொம்ப சிறு சிற்பமாக நல்லா அழகாக செய்வோம்.
ஓகேண்ணா.
இந்த ஊரில் மகிமான கோயிலுக்கு இந்த மக்களுங்க கோடியான கோடி ஜனம் வந்துக்கின்னு இருக்கோம். குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, வசதி இல்லாதவங்க எல்லோருக்கும் இந்த அம்மா நல்லதே செய்கிறா. ஜனமாக ஜனம் பெறலுது. ஷூட்டிங் அதிகமாக எடுக்கிறாங்க, நாடகம் அதிகமாக எடுக்கிறாங்க. இங்கே இருக்கிற சிறு சிற்பமாக அந்த ஐயர் நல்லா அழகாக செய்கிறாரு. நாங்கள் கிராம பண்ணக்காரில் சங்கோதி மணின்றவர், குமார் நிர்வாகி, சி கே குமார் நல்லா அழகாக நாங்கள் செயல்படுறோம். அவருக்கு பின்னாடி ஏழு பேர் இருக்கிறாங்க நிர்வாகிங்க. அத்தனை பேரும் கூடி இந்த கோயிலை நல்லா சீர சிறப்பாக சேர்த்துலாம். இந்த இந்த நாடகம் வைக்கிறவங்க, இந்த ஷூட்டிங் எடுக்கிறவங்க வந்து ஃபேமஸ் பண்ணி இந்த கோயிலை வளர்ச்சி உண்டாக்கினாங்க. நாங்கள் நன்மையாக இருக்கிறோம். இந்த ஊரில் எந்த குறையில்லாமல் இருக்கிறோம். நாங்கள் இந்த கோயிலை நம்பி வரவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. அவ்வளோ சக்தியான நீதிநாயகி சங்கோதி அம்மா என் தாய் நல்லா வச்சுருப்பாங்க. இந்த கோயிலுக்கு எல்லோரும் வாங்க, இந்த சாமி பாருங்க, கும்பிடுங்க. நாலாவாரம் திருவிழா பண்ணுவோம். சித்திரை மாதம் நெருப்பு மறிப்போம், தெப்பல் விடுவோம். அத்தனை வசதிகளும் இந்த கோயிலில் இருக்குது. வந்து சுற்றி பார்க்கறதுக்கு அழகான குளம், மீன் எல்லாமே நல்லா அழகாக இருக்கும். குழந்தை குட்டி எல்லோரும் இட்டுன்னு வரலாம். நீதிநாயகி சங்கோதி அம்மா, ஓம் சக்தி.
வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து காலையில் எப்போ நட திறப்பீங்கன்னா ஈவினிங் எப்போ?
ஈவினிங் அதை வந்து ஆறு மணிக்கெல்லாம் திறந்துருவாங்க.
காலையில் ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு காலையில் கோயில் திறந்துருவாங்க.
ஆ
சாயந்தரம் நாலரை மணிக்கெல்லாம் கோயில் திறந்துருவாங்க.
ஓகே. ஏ காலையில் ஓப்பன் பண்ணி எத்தனை?
பத்து மணி வரைக்கும் இருப்பாங்க.
பத்து மணி வரைக்கும்.
ஓப்பன் பத்து மணி வரைக்கும், பத்து மணி வரைக்கும்.
ஈவினிங் வந்து நாலரை டு பத்து மணி வரைக்கும்.
நாலரை மணிக்கு மணி பத்து மணி வரைக்கும், பத்து மணி வரைக்கும் ஐயா எப்பவுமே இருக்கும்.
அது பாருங்க, கோயிலோட வந்து டைமிங் பார்த்துங்க முக்கியம். நீங்கள் வந்து அந்த டைமிங்கில் வந்தால் தான் நம்ம நிர்வாகிகளோ இவர் ஐயர்லாம் இருப்பாங்க, அப்போ தான் பார்க்க முடியும்.
ஆமாம், அந்த டைமுக்கு தான் வர முடியும்.
ஓகேங்களா? ஆ இல்லாட்டி ஆ
அந்த டைமுக்கு தான் வர முடியும். அப்போ ஐயர் இருந்தால் தான் கோயில் திறக்க முடியும். அப்போ தான் வந்து கருவாயில் வந்து நம்ம உள்ள போய் சாமி கும்பிடலாம்.
அதனால் அந்த டைமுக்கு வந்துடுங்க.
இல்லைன்னா சாமி கும்பிட முடியாது.
ஓகேங்களா?
ஆமாம். நீதி நாயகி சங்கோதி அம்மா, வி சங்கோதி சிற்பமாக
அண்ணன் உங்கள் பேருங்கண்ணா? வாழ்த்துக்கள். கோயிலை பற்றி நல்லா சிறப்பாகவும் சொன்னீங்க. ஓகே, ஆ ஓகே.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ரொம்ப.
ஓகே.